ආණ්ඩුව තීරණයක් අරන් තිබුණා ePassport එකක් අලුතෙන් හඳුන්වා දෙන්න.
கடவுச்சீட்டுகளை அறிமுகப்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடவுச்சீட்டுகளுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்வதற்காக 3 நிறுவனங்கள் விண்ணப்பித்திருந்தன. எனினும் ரணில் விக்ரமசிங்கவின் நெருங்கிய நண்பரான ஜித் வர்ணகுல சூரியவின் நிறுவனத்திற்கே அந்த விலைமனு வழங்கப்பட்டது. அவரது ஜஸ்ட் இன் டைம் டெக்னாலஜி என்ற நிறுவனத்திற்கு கடவுச்சீட்டை வழங்குவதற்கான விலைமனு வழங்கப்பட்டிருந்தது. எனினும் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய கடவுச்சீட்டு பெற்றுக் கொடுக்கும் முயற்சியில் அவர்கள் தோல்வியடைந்திருந்தனர். இதனால் கடவுச்சீட்டு விநியோகிக்கும் செயற்பாட்டில் பற்றாக்குறை ஏற்பட்டது. அவ்வாறான நிலையில் மீண்டும் கடவுச்சீட்டை பெற்றுக் கொடுக்கும் அந்த நிறுவனத்திற்கு மீண்டும் மற்றொரு விலைமனுவை பெற்றுக் கொடுக்கும் பத்திரத்திற்கு கடந்த வாரம் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. Urgent document in series MRP passports என ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அவசரமாக கடவுச்சீட்டுகளை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கடந்த வாரம் அமைச்சரவையிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அந்த அமைச்சரவை பத்திரத்தில் 48 பத்திரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதற்கு முன்னர் 64 பக்கங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. இதற்கு முன்னர் விலை மனுவை வழங்கிய நிறுவனத்திற்கே மீண்டும் அனுமதியை வழங்கவுள்ளதாக அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவிக்கின்றார். அதற்கமைய அதனை வேகமாக பெற்றுக் கொடுக்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். எனினும் அது நடைபெறவில்லை. கடவுச்சீட்டு முறைமை மாற்றியமைக்கப்படும் பட்சத்தில் 192 நாடுகளுக்கு அதற்கான பிரதிகளை அனுப்ப வேண்டும். அதுவே சாதாரண முறை. வெளிவிவகார அமைச்சினூடாக அந்தந்த நாடுகளுக்கு அறிவிக்க வேண்டும். அந்த முறையில் செல்லும் பட்சத்தில் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு மேலும் பல வருடங்கள் செல்லும். புதிய நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளமையின் காரணமாக மேலும் பல மாதங்கள் கடவுச்சீட்டு வரிசை நீளவுள்ளது. அடுத்த பிரச்சினை, அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் அந்த 48 பக்கங்களை கொண்ட கடவுச்சீட்டுக்கு $4.97 செலுத்த வேண்டியுள்ளது. ரூபாவின் பெறுமதியில் ஒரு பக்கத்துக்கு 31 ரூபாவை செலுத்த வேண்டும். பழைய முறையில் கடவுச்சீட்டு இதற்கு முன்னர் $5.89 பெற்றுக் கொடுக்கப்பட்டது. இதில் கசக்கும் உண்மை என்னவெனில், தற்போதைய பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் நாட்டை விட்டு வெளியேறவும் முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே இதிலிருந்து மீள்வதற்கு ஒரே ஒரு வழியே இருக்கிறது. இதற்கு முன்னர் சாதாரண முறையில் கடவுச்சீட்டை விநியோகித்தவர்களுக்கு அந்த விலை மனுவை வழங்குவதே சிறந்த முறையாகும். அதற்கான சூழலை உருவாக்குங்கள். இதனால் மக்கள் பாதிப்படைய மாட்டார்கள்.
සතාසු ඒ පාස්පෝට් ලබා දෙන්න ඉඩ සලසන්න. එතකොට මිනිස්සු මේ පීඩාවට ලක් වෙන්නේ නැහැ.
இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இன்று கொழும்பில் பதிலளித்தார்.
2007, 13, 15,
2007, 13, 15, 18, 20, 21, 23 ஆண்டுகளில் 11 மில்லியன் கடவுச்சீட்டுகளை எவ்வித விலைமனுக்களையும் கோராமல் பெற்றுள்ளனர். ஒரே நிறுவனத்திடம் பெற்றுள்ளனர். கடவுச்சீட்டுகள் முடிவடையும் வரை இருந்து பின்னர் மீண்டும் ரிப்பீட் ஆர்டரை வழங்குகின்றனர். 2018 ஆண்டிலிருந்து 5.89 அமெரிக்க டாலர் வீதம் கொடுத்து கடவுச்சீட்டொன்றை பெற்றுள்ளனர். இம்முறையும் கடவுச்சீட்டு முடிவடைந்ததும் மீள முன்பதிவு செய்ய வந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் நான் அதனை செய்ய முடியாதென்றேன். உலகளாவிய விலைமனுவை கோருமாறு கூறினேன். நாம் விலைமனு கோரினோம்.
கடந்த 5ஆம் மாதம் 14ஆம் திகதி ஒப்பந்தத்தை வழங்கினோம். நவம்பர் இறுதியாகும் போது அவர்கள் விநியோகிப்பதாக கூறியிருந்தனர். எமது கையிருப்பு முடியும் போது இந்த கடவுச்சீட்டுகள் கிடைக்கும் அவ்வாறே திட்டமிட்டிருந்தோம். எனினும் தாமதம் ஏற்பட்டது. நாம் அந்த சந்தர்ப்பத்தில் அபிக்குடன் கதைத்தோம். இதுவரை காலமும் எமக்கு 11 மில்லியன் கடவுச்சீட்டுகளை விநியோகித்த நிறுவனத்துடன் கதைத்தோம். நான் தனிப்பட்ட ரீதியில் அந்த நிறுவனத்தின் தலைவருடன் கதைத்தேன். 1 லட்சம் கடவுச்சீட்டுகளை வழங்குமாறு கோரினோம். அவர்கள் கடிதம் ஒன்றை அனுப்பினர். அவர்களது குறைந்தபட்ச எண்ணிக்கை 5 லட்சம் என்றார்கள். அந்த 5 லட்சத்தையும் $5.89 வீதமே கொள்வனவு செய்ய வேண்டும். அந்த 5 லட்சத்தையும் நாம் பயன்படுத்த மாட்டோம். காரணம், மற்ற கடவுச்சீட்டு வரும், அதில் ஒரு பகுதி மாத்திரமே பயன்படுத்தப்படும். ஆகவே 894 மில்லியன் ரூபாவை செலவிட்டு மீண்டும் முன்பதிவு செய்வதா அல்லது இ பாஸ்போர்ட்டுக்கு வழங்கப்பட்ட ஓர்டரின் ஒரு பகுதியில் சிப்பில்லாமல் பெற்றுக்கொள்வதா? நாம் முன்பதிவு செய்த 5 மில்லியன் கடவுச்சீட்டுகளின் ஒரு பகுதியே சிப்பில்லாமல் கோரப்பட்டுள்ளது. ஒன்லைன் முன்பதிவு ஆரம்பிக்கப்பட்ட போது இரவு 12 மணிக்கே ஒன்லைன் முன்பதிவை ஆரம்பித்தோம். 15-20 நிமிடங்கள் ஆகும் போது அனைத்து முன்பதிவுகளும் முடிந்துவிடும். பின்னர் ஆராய்ந்த போது இவர்கள் 100 சிம் கார்டுகளை பெற்று அனைத்தையும் முன்பதிவு செய்துள்ளனர். அடுத்ததாக அந்த பதிவுகளை அப்பாவி மக்களிடம் 45,000 ரூபாவிற்கு விற்றுள்ளார்கள். வரிசையில் இடம் பிடித்து அதனையும் 20,000 ரூபாய் 25,000 ரூபாவிற்கு விற்றுள்ளனர். வரிசையை பொறுப்பேற்குமாறு போலீசாரிடம் கூறினேன். நடைமுறையை கூறினேன். முதல் சில நாட்களில் 2-3 மணி வரை இருந்தது. இப்போது 10:30 மணி 11 மணி ஆகும் போது வரிசை முடிவடைந்துவிடும். சிலருக்கு பணத்தையும் வழங்குகின்றனர். இவ்வாறு செய்திகளை பிரசுரிக்குமாறு கூறுகின்றனர். அதில் ரகசியமில்லை. 5 லட்சம் குறைந்தபட்ச அளவு என அவர்கள் கூறிய போது பரவாயில்லை, அனுப்ப முடியுமா என கேட்டேன். ஆனால் அவர்கள் டெலிவரி செய்யும் காலம் புதிய கடவுச்சீட்டு விநியோகித்ததன் பின்னரே உள்ளது. ஆகவே எமக்கு எவ்வித தேவையும் இருக்கவில்லை. இந்த விசா தொடர்பிலும் கடவுச்சீட்டு தொடர்பிலும் எவருடன் வேண்டுமானாலும் நான் பகிரங்க விவாதத்திற்கு தயாராக உள்ளேன் என்பதை இன்று கூறுகின்றேன். விஜித ஹேராத் எனது நண்பர், எனினும் பொய் கூறியுள்ளார். அஜித் வர்ணகுல சூரிய என்றோ என்னவோ கூறியுள்ளார். அவர் உள்நாட்டு முகவராக இருக்கலாம். எனினும் விலை மனு டலீஸ் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவர்களே சிங்கப்பூர், பிரித்தானியா உள்ளிட்ட அனைத்து இடங்களுக்கும் கடவுச்சீட்டுகளை விநியோகிக்கின்றனர். உலகிலுள்ள மிகப்பெரிய நிறுவனமாகும் அது, முதற்தர நிறுவனம். அந்த விலை எமக்கு கிடைத்தமை தொடர்பில் உண்மையில் வியப்பாக உள்ளது.
අපිට ඇත්තට පුදුමයි අපිට ඒ ප්‍රයිස් එක හම්බ වෙච්ච එක.